டேய் என்னடா இவனும் ரிங் அடிக்கிறதுக்கு எடுத்து தொலைய மாட்றான், இவனும் நவுந்து தொலைய மாட்றான். எதுக்குடா இப்படி கொண்டு வந்து என்னை மாட்டி வைக்கிறீங்க? டேய் ராஜா ராஜாவே வந்துட்டான்டா, ராஜாவே வந்துட்டான்டா.
ஆளை பார்த்தா கொஞ்சம் உங்களுக்கு மாதிரி தான் இருக்கான். கொஞ்சம் கை நீட்டு வம்பு இருக்கு சார்.
டேய் என்னடா ஆச்சு? ஃபோன் பண்ணா ஏன்டா எடுக்க மாட்ற நீ?
பைக்ல வந்துட்டு இருக்கேன், எப்படி
டேய் சேதியே சொல்ல மாட்டான்டா. என்கிட்ட சொன்னாலும் பரவாயில்லங்கடா, அப்படியே சாஞ்சியே கிடக்கான்டா.
ஏ பச்சைக்கிளி
வீட்டுக்கு போனாலும் பேச மாட்டான். என்னன்னாச்சும் நீனாச்சும் கேளுடா.
என்ன என்ன மாப்பிள்ள, என்ன ஆச்சு உங்களுக்கு?
மாப்பிள்ள ஒரு பத்து நிமிஷம்.
A few moments later.
இதே தாண்டா சொல்றான், இதை தவிர வேற எதுவும் சொல்ல மாட்டான்டா.
ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரமா இப்படி நிக்க வச்சிருக்கீங்களாமே, என்னதான் உங்க கதை?
டேய் என்னன்னாச்சும் சொல்லு, என்னதான்டா செய்யுது, என்ன ஏன்டா புடிச்சு வச்சிருக்க?
ஒண்ணு பண்ணுச்சு மாப்பிள்ள.
சரி,
நானும் ஆஸ்பத்திரிக்கு போகல, மெடிக்கல் இது ஏன்னா ஆஸ்பத்திரி லாங்கில் இருக்கு. மெடிக்கல்ல போய் என்னென்னமோ வாங்கி போட்டேன், எதுவுமே நடக்கல மாப்பிள்ள.
சரி,
என்ன சொல்ற?
ஒன்னே ஒண்ணு பார்த்தேன் மாப்பிள்ள, உங்க பக்கத்துல நின்னோன்னா கரெக்ட் ஆயிட்டு மாப்பிள்ள. அதனால மாப்பிள்ள.
என்னால என்னடா கரெக்டா இருந்துச்சு உனக்கு?
ஒண்ணு பார்த்தேன் மாப்பிள்ள.
என்னடா பார்த்த? சொல்லை தொலையண்டா, அதுக்கு கால வலி உயிரை போதுடா எனக்கு.
மனுஷன் அவங்க ஒரு ஈவு இறக்கம் இல்லாம நடந்துக்கிறாங்க.
இல்ல மாப்பிள்ள, ரெட்டு துணி இருக்குல்ல மாப்பிள்ள, அதை காமிச்சோன்னா ட்ரெயினே நிக்குது மாப்பிள்ள.
சரி, நீ
சட்டைக்கு பக்கத்துல நின்னோன்னே என் லூஸ் மோஷன் நின்றுச்சு மாப்பிள்ள.
பேயில போமா.
அட பதறுகளா, ஒரு மணி நேரம் இதுக்குதான் சொன்னியாடா? அதுக்கு என் சட்டையை கழட்டி கொடுத்துட்டு போயிருப்பான்டானா.
மாப்பிள்ள நீங்க உங்க உடம்புல போட்டதுக்கு அப்புறம் தான் மாப்பிள்ள நின்னுச்சு.
இது என்னடா புது பொருள்?
என்னட்ட சொல்லி இருந்த கூட ஒரு சிவப்பு கலர் அன்றாயிரம் ரூபாய் வாங்கி கொடுத்துருப்பேன்.
நல்லா கிளப்புறாங்கடா பீதிய.
கைத்தாங்களா கொண்டு போய் என்ன ஆஸ்பத்திரியில இறக்கி விட்டு போறீங்களா?
இதை முதலே செஞ்சிருந்திருப்பேன். புரியுமா?
இந்த பக்கம் பிடிக்க ஆள் வேணும்லடா. ரொம்ப முடியலடா.
சரி சரி
அவ்வளவுதான்டா. ஏய் ரொம்ப ரொம்ப
பாத்து பாத்து அப்படியே அடைச்சிடணும்டா.
பாரு ஆப்பு எனக்கு.